ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குருவே சர்வலோகான பிசசே நிதரோகிணா நிதயே சர்வ வித்யானா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் டிவி நேயர் அனைவருக்குமே முதல் நான் எடுத்தவன குரு வாரிசு சொல்லுவேன். இப்போ உங்களுக்கு அனைவருக்குமே இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலனே புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசிகளுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். பொதுவாக இந்த வருட பலன்கள் எல்லாமே பாருங்க, மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. ஒரு ராசி மண்டலத்துல எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்குதோ அந்த கிரக வச்சு கிரகத்தை வச்சுதான் வருட பலன். அதுல பார்த்தோம்னா முதல் கிரகம் சனி பகவான் இரண்டரை வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பார்த்தோம்னா இந்த ராகு கேது பகவான்கள் ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருடம் சஞ்சாரம் செய்வாரு. இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த வருட பலனை எடுக்கிறாங்க. அப்போ இந்த வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உலக ரீதியா உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறார், இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போது இன்னும் நம்ம ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்க போறோம். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், நான் எல்லா வீடியோவும் சொல்லியிருப்பேன், விதி மதி கதி. நம்முடைய விதிங்கிறது நம்ம பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதப்ப இது எல்லாமே பொது பலனா பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுக்க துல்லியமாக இருக்கும். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவர் நேயர்களுக்குமே மறுபடியும் சொல்றேன், ஒரு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய இந்த புத்தாண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னிராசி. பொதுவாக கன்னிராசியுடைய குணம் எடுத்து பார்த்தோம்னா இதுக்கு வந்து ஒரு ஆறாவது ராசி வர்றதுனால இவங்க எப்போதுமே வேலை, உத்தியோகம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரர் தான். அதாவது வாழ்க்கையில நிறைய ஒரு போட்டி, போராட்டங்கள், தடைகள்லாம் தாண்டி வரக்கூடிய நபர்கள் கன்னி ராசி. இதை மெயினா மறந்துடக்கூடாது. ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு போறாங்கன்னா ஒரு பிரச்சனை, தடை, தாமதம் இதெல்லாம் தாண்டி தான் வருவாங்க கன்னிராசியில பிறந்துட்டாவே. அதே மாதிரி என்றுமே இளமையான ஒரு தோற்றம் இருக்கும் கன்னிராசிக்கார்ட்ட. அதாவது எது வந்தாலும், எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். துன்பத்தை வெளியில காட்டிக்க மாட்டார். கன்னிராசியில பிறந்தவர் ஒரு மனசுக்குள்ள என்ன நடக்குதோ அதை வெளியில காட்டிக்க மாட்டார். ரகசியத்தை காக்கக்கூடிய நபர். நிலராசிங்க அது. நிறைய சேமிப்பு, அனாவசியம் செலவு பண்ண மாட்டார். இப்ப கன்னியில பிறந்தவங்க செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு ரசனவாதி. ஆயக்கலை அறுபதுமே தெரியும் சொன்ன அவங்கள்ட்ட. நல்லா ஒரு ஒருத்தரை பார்த்தவொன்னா ஒரு கவர்ற தன்மை யாருக்கிட்ட இருக்குன்னா கன்னிராசி கிட்ட இருக்கும். பார்க்க சிறு வயசு மாதிரி இருப்பாரு, ஆனா இளமையான தோற்றம் அவர்கிட்ட இருக்கும் பாருங்க. அப்படியே நகைச்சுவை உணர்வு, ஒருத்தர்ட்ட பேசுறாருன்னா நகைச்சுவை உணர்வு அதிகமா இருக்கும். நிறைய பேர் நகைச்சுவை நடிகர்லாம் பாருங்களேன், அவங்க ராசியில அவங்களுடைய அதிபதி சு புதன் நல்லா இருப்பார். ஏன்னா நகைச்சுவை அதிபதியான புதன் தான். விளையாட்டு குணம், சுட்டித்தனம், இது எல்லாமே இந்த கன்னிராசியில இருக்கும். குழந்தையாக பாருங்க ரொம்ப சேட்டை பண்ணும். கன்னிராசி குழந்தை பிறந்த குழந்தைய பாருங்க, சின்ன குழந்தைய பாருங்க, இந்த குழந்தை மாதிரி யாரும் ஆக்டிவிட்டா இருக்க முடியாது. நிறைய சுட்டித்தனங்கள் நிறைய இருக்கும் கன்னிராசி என்பவர்கள்ட்ட. எப்போதுமே வேலை, உத்தியோகம், வருமானம் இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்குங்க. வேற எதுலையுமே சிந்தனை இருக்காது. ஏதாச்சும் ஒரு பிசினஸ், வருமானம், இன்கம், ஏதாச்சும் ஒரு கமிஷன், ஏதாச்சும் நம்ம காசு பணம் வருமா வராதான்னு சொல்லி இந்த எண்ணங்கள் நிறைய இருக்கும். கன்னியில பிறந்துட்டா இந்த மைண்ட் செட்டு இவங்களுக்கு எப்போதுமே உண்டு. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஏன்னா இதை ஃபுல்லாக நிறைய ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தான் மெயின். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்க. அப்ப இதை மீறி அங்கே எதுவுமே வேலை செய்யாது. அப்ப விதி ஜாதகங்கிறது மெயினான ஒரு விஷயம். அப்போ உங்க ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்து இந்த பலன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமா வரும். அதாவது துல்லியமா இந்த பலனை நீங்க பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு திருமணம் நடக்கும், இந்த வயசுல தொழில் நல்லா இருக்கும், ஏதாச்சும் சொல்றாங்க. தசாபுத்தி வந்து சொல்றாங்க. விதி மதி கதிங்கிறாங்க. விதிங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன். அப்ப விதி ஜாதகங்கிறது ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் எல்லா வீடியும் சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க, இது வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மவினையை கண்டிப்பா கொடுத்துருப்பாருங்க.
அந்த கர்ம வினை, அதாவது ஒரு மனிதனுக்கு யாருமே பிரச்சனை இல்லாத மனிதர்கள், அதாவது எல்லா நேரமும் பிரச்சனை வராது. அதுக்கும் அந்த தசாபுத்தி நேர காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை குறைக்கிறதா பரிகாரம். நல்லா பார்த்துக்கோங்க. பெருசா உள்ளதை சின்னதா குறைக்கலாம் பரிகாரம் மூலமாக. அதனால எல்லா பலனும் இதை சில பேர் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்க ஃபர்ஸ்ட் உங்களுடைய பொதுவான ஒரு பலனை பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கன்னிராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. ஒரே நம்பர் நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கன்னிராசி என்பவர்கள் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருளையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவேஸ் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். இப்போ வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவாக இந்த வருஷ பலங்கிறது பார்த்தோன்னா, அதாவது இந்த மூன்று கிரகத்தை மையமா வச்சுதான் எடுப்பாங்க. அதிக நாட்கள் எந்த கிரகங்கள் ஒரு ராசி மண்டலத்துல சஞ்சாரம் செய்தோ அந்த கால அந்த கிரகத்தை வச்சு எடுப்பாங்க. பொதுவாக பாருங்க, சனி பகவான் வந்து ரெண்டரை வருஷம் ஒரு ராசி மண்டலத்துல சஞ்சாரம் செய்வார். அதே மாதிரி ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசி மண்டலத்துல சஞ்சாரம் செய்வார். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் அந்த பலனை எடுக்கிறாங்க. அப்ப இந்த கிரகங்கள் நல்லா இருக்கணும். விதிஜாதத்துல விதிஜாதத்துல மெயினா அந்த அந்த ராகு கேதா இருக்கட்டும், குரு பகவான் இருக்கட்டும், சனி பகவான், இதெல்லாம் மெயினான கிரகங்கள். எல்லாம் உங்க ஜாதகத்துல விதியில நல்லா இருக்கணும். இதோடைய தசாபுத்தி உங்களுக்கு வருதான்னு பாருங்க. இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா இருக்கான்னு பாருங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்றது ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சுய ஜாதத்தை பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கன்னிக்கு என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நிறைய பேர் ஒரு அச்ச உணர்வுக்கு போனாங்க. ஒரு சரியான ஒரு மைண்ட் செட் இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு. மைண்ட் இவங்களே குழம்பிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் ஆறுல சனி இருக்கிறாரு, எட்டுல குரு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட் இல்லாத நிலைமைக்கு கன்னிராசிக்காரர் இருந்தாங்க. ஒரு தடுமாற்றங்கள், மன குழப்பங்கள், ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியாது ஒரு திறனுக்கு போயிட்டாங்க ஒரு சில பேர். அப்ப எல்லாமே சரியாக இல்லை. இன்னும் அந்த கேது இப்ப வந்துட்டாரா, இவங்கள்ட்ட ஒரு நிலை குணமே இவங்கள்ட்ட இருக்காது. ஒரு நிலையான குணம் இவங்கள்ட்ட இருக்காதுங்க. கேது வந்து அவர் அப்படியே மைண்டை போட்டு குழப்பி விட்டுருவார். ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியாம அப்படியே ஒரு மந்தமாக என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு உண்டு பண்ணுவார். ஒரு சில பேர் ஜாதகத்துல கேது பகவான் சரியா இல்லைன்னா, இல்லைன்னா உடல் ரீதியா மருத்துவ செலவு கொண்டாந்து வைப்பாரு. மருத்துவமனைக்கு இவங்க வாண்டடா போயிடுவாங்க பாருங்க. கரெக்டா அந்த அக்டோபர் முப்பதுக்கு அப்புறம் பாருங்க, மருத்துவ செலவு மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு மருத்துவ செலவு கண்டிப்பா நீங்க பண்றாப்புல பார்த்துருவோம். ஒரு சில பேர் விதி ஜாதகம் சரியா இல்லைன்னா. ஆனா தெய்வ பக்தி பயங்கரமா இருக்கும். கேது வந்துட்டா இவர் தன்னையே மறந்துடுவார். தன்னையே மறந்து போறதுதான் கேது பகவான். அது உங்க ராசிக்கு வருதுன்னு வச்சுக்கலேன், தன்னிலை மறந்து தனக்குன்னு ஒரு சுய புத்தி சுய சிந்தனை உங்களுக்கு தூண்டிரும்.
அப்ப இதெல்லாம் இந்த கேது இங்க வரும்போது இந்த அமைப்பை கொடுக்க அமைச்சு கொடுக்குறாரு. இதுல என்னன்னா உங்களுக்கு ஏன் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும்னா ஒரே விஷயம் தான், வேற எந்த விஷயமே கிடையாது. ராகு கேது வந்தது, ராகு கேது பொதுவாக கன்னி கேது பயங்கரமா கொடுக்கணும், இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அது கால புருஷனுக்கு நல்லா பாருங்க, ஆறாவது ராசி தான் அந்த கன்னி ராசி. பொதுவாக அந்த பாவ கிரகங்கள் கால புருஷனுக்கு இதை எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆறு பன்னெண்டுல தான் இருக்குது இந்த ராகு கேது. என்னை பொறுத்தவரையும் கன்னி ராசிக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்காது. இந்த ராகு கேதுடைய பாதிப்பு பெருசா தாக்கங்கள் இருக்காது. உங்களுடைய சுயஜாதத்தை ராகு கேது பொறுத்து தான் இங்க பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேருக்கு ராகு கேது யோகமா இருந்தா இந்த டைம் பயங்கரமா இருக்கும், இவர் எதிரே பார்த்துருக்க மாட்டாரு, எல்லாமே கிடைக்கும். ஏன்னா கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார்னு பழமொழியும் உண்டு. இப்ப நிறைய பேருக்கு நல்ல விஷயத்த அமைச்சு கொடுத்துருவாரு. அதனாலதான் சொல்றேன், ஏன் இந்த வரக்கூடிய இந்த புத்தாண்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா இருக்குன்னா, குரு அப்படியே நகர்ந்து வர்றாருங்க. எட்டாம் இடத்துக்கு குரு ஒன்பதாம் இடத்துக்கு ஏப்ரல் மாசம் கடைசியமா வந்துருவாரு. குரு வர்றதா உங்க வாழ்க்கையை மாத்த போறாரு. எதனால? உங்க ராசியை பாக்குறாரு, வேற எதுனாலையும் கிடையாது. உங்க ராசியை குருவுடைய பார்வை படப்போகுது. குரு பார்த்துட்டாவே எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்டிடுவார். குரு பார்த்தா கோடி நன்மை. இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சூப்பரா ஒளி பிரகாசமா அமைச்சு கொடுக்க போறார். கன்னி ராசிக்கு புத்தாண்டு மிகப்பெரிய ஒரு புத்தாண்டுங்க. நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய புத்தாண்டு. வாழ்க்கையில எவ்வளவு ஒரு துன்பத்தை பார்த்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்களோ அந்த துன்பத்தை இன்பமா பார்க்கக்கூடிய நேரம் இந்த புத்தாண்டு தான். இன்பமா பார்க்க போறீங்க. எது வந்தாலும் சரி, இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற சிந்தனைக்கு தன்னிலை மறந்து நீங்க எல்லாமே சாதிக்கக்கூடிய புத்தாண்டு இந்த புத்தாண்டுங்க. நீங்க சாதிக்கணும் இந்த வருஷத்துல, சாதிப்பீங்க, சாதனை பண்ண போறீங்க, இதுதான் நடக்கும். இங்க சனி பகவான் ஆறுல இருக்கிறார், அவர் வக்ரமா இருந்தார், நல்லா பாத்துங்க. எல்லாருக்குமே நவம்பர் டிசம்பர் மாசம் மட்டும் சரியாக இருக்காது. ஒரு சில பேருக்கு தடை தாமதம் அப்படியே கொண்டாந்து கொடுப்பார், கண்டிப்பா இருக்கும். கண்ணில பிறந்துட்டாவே இடத்துல பூமியில பிரச்சனை இருந்துச்சா ஆமாம்பர். இவர் இதய பகுதியில பிரச்சனை வந்துச்சா ஆமாம்பர். கையில அடிபட்டுச்சா ஆமாம்பர். வயிறுல எதுவும் பிரச்சனை இருக்கா ஆமாம்பர். செரிமான பிரச்சனை இருந்துச்சா ஆமாம்பர். பூர்வீக சொத்துல இடத்துல பிரச்சனை இருந்துச்சா ஆமாம்பர். மனைவி கிட்ட பிரச்சனை இருந்துச்சா ஆமான்னு சொல்லுவார். நண்பர்கள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஏதாச்சும் ஒரு தடை இருந்துச்சா இதெல்லாம் இருந்திருக்கும் இருக்கும். அப்ப இது எல்லாமே ஒரு சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்கல கன்னிக்கு. இந்த ரெண்டு கிரக வக்கர வாழ்க்கையை அப்படியே ஒரு ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து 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 உங்களை அப்படியே ஸ்லோவா கொண்டு போகுது, வேற ஒண்ணுமே கிடையாது. இதுதான் இங்க நடந்தது. இந்த ரெண்டு கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இப்ப ஆல்ரெடி சனி பகவான் ஆயிட்டார் நவம்பர் மாசமே. டிசம்பர் முப்பத்தி ஒண்ணாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார், அவ்வளவுதான். அப்ப அப்படியே வாழ்க்கைய பெரட்டி போட போறாரு.
சில பேர் சொல்லுவாங்க, நீங்க எல்லாமே இப்படிதான் சொல்றீங்க, எல்லாம் நடந்த பாடு இல்லை. உங்க ஜாதகத்துல தசா புத்திய பாருங்க, கண்டிப்பா இதை பார்க்கணும். விதி ஜாதகம் ஒண்ணு கிடையாது. நீங்க பிறக்கும் போது லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாருங்க, சுத்தரம் எதுவுமே இல்லை. அப்புறம் இவர் பிறக்கும் போது என்ன பண்ணுவாரு, ஒரு ரூபாய் இல்லாம கஷ்டப்பட்டு தான் வருவாரு. அப்ப நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு என்ன விதைச்சிட்டு போனாங்க அதை எடுத்து பார்த்து அதை சரி பண்ணணும். அதனாலதான் நான் சொல்றது விதி ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. பேஸ் மட்டுமே கீழே சரியில்லை பிறக்கும் போதே, அப்ப எப்படி பில்டிங் மேலே ஏற்ற முடியும் நீங்க? நான் எல்லா வீடியும் சொல்றதுதான். சில பேர் இதை பொது பலனை எடுத்துக்கிறதுக்காண்டி இந்த இந்த ஒரு விஷயத்த சொல்றேன் உங்களுக்கு. அப்ப இனி வரக்கூடிய இந்த கோச்சார கிரகம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. எட்டுல உள்ள குரு ஒன்பதுக்கு வரப்போறாரு, நல்லது பண்ணுவேன்னு சொல்றாரு, நல்லதுதானே. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான். அப்ப நிறைய விஷயம் சனி வக்ர நிவர்த்தியார் நல்லது. ஆறுல சனி பகவான் இருக்கிறது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறு எட்டு பன்னெண்டுல சனி போய் இருந்தா நல்லதுதான், இங்க கெட்டதை பண்ணாது. அப்ப நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடக்க போகுது. மெயினா கணவன் மனைவி பிரச்சனை சரியாங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கம் இருந்தாலும் சரி, இப்ப சரியாகும் பாருங்க கன்னிராசியில. திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் முடிஞ்சிருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதான் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிருங்க. குழந்தைக்கு மருத்துவமனை போய் நீங்க கன்சல்ட் பண்ணிட்டே இருக்கீங்கன்னா கிடைக்க வேலை கிடைக்கும் தட்டி போகுதுன்னா இப்ப கிடைக்கும் பாருங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமா வாழ போறீங்க. அது காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், இல்லை இரண்டாவது திருமணம் இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும். எல்லாமே திருமணத்துல இனிமே பிரச்சனை இல்லை, நான் எழுதியே கொடுப்பேன். நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலமா நிம்மதியா வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு. அடுத்து படிப்பு கல்வியில சம்பந்தம், படிப்பு கல்வியில பாருங்க, நிறைய பேர் கன்னிராசியில பிறந்தவங்க மாணவ மாணவிகள் சாதிப்பாங்க. கரெக்டா வரக்கூடிய இந்த எக்ஸாம்ல நிறைய சாதனை பண்ண போறாங்க. கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாருங்க, சித்திரை நட்சத்திரம் இதே அஸ்தத்துல போவார் கரெக்டா. ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல பார்த்தீங்கன்னா அவர் அஸ்தத்துல இறங்கிடுவார். அஸ்தத்துல போயிட்டாருன்னு வச்சுக்கலாம், நீங்க உங்க வாழ்க்கையே மாறிடும். கற்பனை, சிந்தனை, படிப்பு கல்வி, சந்திரன் தானே கற்பனைவாதி. அப்ப பதினோராம் வீட்டு அதிபதியால உங்களுக்கு வர்றாரு. அப்ப படிப்பு கல்வியை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா கேது பகவான்? நிறைய பேர் கல்வி நல்ல ஒரு டக்குன்னு சொன்னா அதை புரிஞ்சுக்கிற தன்மையை கொடுத்துருவார். அப்போ உங்க கற்பனை, படிப்பு கல்வி இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. இப்ப எழுதுங்க தேர்வு, மத்திய அரசாங்கத்துல வேலை கிடைக்கும், மாநில அரசாங்க வேலை உண்டு. அரசாங்க வேலை கன்னிராசியில பிறந்த அனைவருக்குமே கிடைக்க போகுது. பத்து பேர் மதிக்கிறப்ப நீங்க வாழ போறீங்க. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல போய் படிச்சாலும் சரி, இங்கே ஒரு படிக்காத சரி, மெயினா வெளிநாடு போகாத அனைவரும் போக போறீங்க. இதுவும் நடக்க போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் நடக்கும். ஆல்ரெடி நீங்க போயிருப்பீங்க, இனிமே போவீங்க ஜனவரி மாசத்துக்கு அப்புறம். வெளிநாடு முயற்சி பண்ற அனைவருக்குமே வெளிநாடு யோகம் உண்டு. கன்னிராசிக்கு பிறந்த அனைவருக்குமே போய் தான் ஆகணும். இதுதான் விதி. வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு பெருகொண்ட பணம் கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு கிடைக்குது. அப்ப வெளிநாடு முயற்சி பண்ணலாமா வேணாமா? கன்னிராசிக்காரங்க தைரியமா முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அடுத்து பாருங்க, உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே வாங்குற யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் சிறப்பா இருக்குங்க. இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்கி தான் ஆகணும். அந்த அனுகூலம் உங்களுக்கு கிடைக்குது. மருத்துவ செலவுன்னு இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நிம்மதியா வாழ போறீங்க. நிறைய பேருக்கு அரசியல் தொடர்புனா பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கிடைச்சிரும். அரசியல்லாம் நிறைய ஒரு அனுகூலத்தை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம சனி உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. இந்த ராகுக்கு எதுவும் உங்களுக்கு பெருசா இங்க தாக்கத்தை கொடுக்க மாட்டாங்க. அப்ப நிறைய நல்ல விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. நிறைய பேர் லாட்ரி என்கிட்ட ஜாதகம் பார்த்து கேட்கறது, இந்த லாட்ரி வந்தா நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க, உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா கேது ராகு இருக்கிறது உங்க வந்துட்டா வெளிநாடு யூரு பணம் வரணும். இப்போ லாட்ரி யோகம் நல்லா இருக்கும். மெயினாக கமிஷன் பிசினஸ் சூப்பரா இருக்கும். மிதுன ராசிக்காரனா கமிஷன் தான். ஐடிஐ ஃபீல்டு சூப்பரா இருக்கும், கமிஷன் தொழில் நல்லா இருக்கும், டாக்குமெண்ட் எழுத்து கணிதம் நல்லா இருக்கும், எழுத்து கடிதம் சம்பந்தமா வேலை பார்க்க நல்லா இருக்கும். அடுத்து வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். இது எல்லாமே பாருங்க நல்லா இயங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஐடிஐ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். தங்கம், பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே நிறைய பேருக்கு கிடைக்கும். இந்த குடும்பத்துல பாருங்க, தங்கமோ பொண்ணோ பொருளோ நீங்க வாங்குற யோகம் கன்னிராசி கண்டிப்பா உண்டு. மெயினா வீடு கட்டுற யோகம் கண்டிப்பா கிடைச்சிடும். நீங்க கட்டி தான் ஆகணும், அந்த அமைப்பு உங்களுக்கு வருது. இனிமே மருத்துவ செலவு இருக்காதுங்க. உடம்பு பிரச்சனை உங்களுக்கு குறையுங்க. நிறைய ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. எங்கே போய் கடன் கட்டாலும் கடன் உதவி கிடைச்சிடும் கன்னிராசிக்காரங்க. இப்ப நம்ம நட்சத்திர நட்சத்திர பலன் பார்த்தோம்னா அவருடைய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். உத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்புக்குள்ள எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. உத்திரத்துல பிறந்தவங்க இவங்களை மதிச்சாதான் மற்றவங்க மதிப்பாங்க. நேர்மையான குணம், நேர்மையான சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய வாழ்க்கையில ஏமாற்றத்தை பார்த்திருப்பார். கேட்டு பாருங்களேன், உத்திரத்துல பிறந்தவங்க இவருடைய குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய நபர் யாருன்னா உத்திர நட்சத்திரக்காரர் தான். வாழ்க்கையில போட்டி, போராட்டம், விரைய செலவு, உடம்பு உடல் ரீதிய தாக்கங்கள், நிறைய மன வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, இது எல்லாமே தாண்டி தாண்டி தான் ஒருத்தர் வந்திருப்பாங்க. இனிமே இந்த வருஷம் பாருங்க உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சாரத்துல போறாரு சூரியன், உங்க ராசியை அவர் பார்க்க போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும். வே அது இல்லாமல் உடம்பு சார்ந்த பிரச்சனை தான் சரியாகும். தொழில் சூப்பரா இருக்கும். எந்த தொழில் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பாருங்க சிறப்பாக இயங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்களுக்கு நிறைய கற்பனை சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஆசைகள் மனசுக்குள்ள அதிகமா இருக்கும். கலை இசையில நிறைய ஆர்வம் இருக்கும். இவர் தான் குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அஸ்தத்துல பிறந்துட்டாவே அவருடைய குணம் அப்படிதான் இருக்கும். விட்டு கொடுத்து போறவங்க, அனுசரிச்சு போவாங்க.
அதாவது விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது, எதுலையுமே பொறுமையான குணம் பண்றது. இவர் மாதிரி யாரும் பேச முடியாது. டேலண்டா பேசுவாருங்க, பல மொழி பேசுவார். அஸ்தத்துல பிறந்துட்டாவே நல்லா சர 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 வேகமா பேசக்கூடிய நபராக இருப்பார். லாபம் என்ன இருந்திருக்கும், எதுலையும் பார்த்தோன்னா காசு பணம் லாபம் என்ன வருமானம் இதை பத்தி ரொம்ப சிந்தனை வந்து இவர்கிட்ட அதிகமா இருக்கும். நல்லா ஒரு படிப்புகள்ல டேலண்டா இருப்பார். நல்லா ஒரு படிப்புகள்லாம் பாருங்க, நல்லா என்ன நினைக்கிறோம் எல்லாமே படிக்கிற அனுகூலம் இருக்கு அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு. அதெல்லாமே இடம், வீடு, தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் அதிகமா இருக்கும். உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் வருது, இடம் வாங்குற யோகம் வருது, பூமி வாங்குற யோகம், இது எல்லாமே சிறப்பாக இயங்குது அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு. வெளிநாடு வாழ்க்கை நல்லா இருக்கும். தலைமை பொறுப்பு உங்களுக்கு தேடி அமையக்கூடிய காலகட்டமாக அமைச்சு கொடுக்குறாரு. எந்த இதுல ஒரு விஷயத்துல நீங்க தலைமை பொறுப்பு போக போறீங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். உடம்பு பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு குறைஞ்சு நான் நிம்மதியா வாழ போறீங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு எந்த ஒரு முயற்சியத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏதோ ஒரு ப்ரொமோஷன், ஒரு உயர்ந்த பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. இனிமே போகக்கூடிய பதவி ஒரு சிங்கமான ஒரு பதவியா, சிறப்பான ஒரு பதவியா அமைது இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க தன்மானம், மதிப்பு, மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. எல்லாமே விட்டு கொடுத்து போறது, ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய சிந்தனை உங்களுக்கு பாருங்க, இனிமே குடும்பம் சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் சிறப்பா இருக்கும் உங்களுக்கு. நிறைய கன்னிராசியில பிறந்தாவே வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் கட்டிடத்துறை, போலீஸு இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க, மண் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, இதெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க இந்த துறையில. ஹார்டான ஒர்க்கு பார்க்கக்கூடிய நபர்லாம் பாருங்க, இந்த சித்திரத்துல பிறந்தவங்க இருப்பீங்க. இனிமே போகக்கூடிய பதம் ஒரு சிறப்பான ஒரு பதம் உங்களுக்கு அமையுது. அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலாம் பாருங்க சிறப்பாக இயங்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் நல்லா அனுகூலமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. உங்களுக்கு இடமோ பூமியோ வாங்குற யோகம் இருக்கு. பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்காது. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிரும். வேலை உத்தியத்துல ஒரு ப்ரமோஷன் கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். அப்பாவுடைய அம்மாவுடைய எல்லாம் நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. எந்த வேலை எடுத்தாலும் இனிமேல் உங்களுக்கு உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னிராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டா அமைகிறது.